Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கிருணிகா தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட அரசாங்க கொள்கை அறிக்கை. கொழும்பில் திடீர் சுற்றி வளைப்பு நடவடிக்கை, விடுதியில் போலீசார் கண்ட காட்சி. இரு நண்பர்களுக்கு நேர்ந்த துயரம், ஒருவர் பலி. பெண் போலீஸ் கான்ஸ்டபிளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த போலீஸ் பரிசோதகர். பூசா சிறைச்சாலையில் திடீரென நுழைந்த அதிகாரிகள். இலங்கை மீண்டும் நெருக்கடி நிலைக்கு செல்லும் அபாயம். அனுர அரசில் அதிரடி நடவடிக்கை, பிரபல மதுபான நிறுவனத்திற்கு தடை. தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா மீது சுமத்தப்பட்டிருந்த அவமதிப்பு வழக்கிலிருந்து அவரை நீதிமன்றம் இன்று விடுவித்துள்ளது. நீதிமன்றத்தை அவமதித்ததாக குற்றம் சுமத்தி கிருணிகாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையை மேன்முறையீட்டு நீதிமன்றம் நிறைவு செய்துள்ளது. இந்த நிலையிலே குறித்த குற்றச்சாட்டுகளில் இருந்து கிருணிகாவை விடுவிப்பதாகவும் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. கல்கிசை நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு தொடர்பாக ஊடகவியலாளர் சந்திப்பில் கிருணிகா தெரிவித்த கூற்றுக்கு எதிராகவே இந்த வழக்கு தொடரப்பட்டிருந்தது. எனினும் இது போன்ற கருத்துக்களை எதிர்வரும் காலங்களில் வெளியிடப் போவதில்லை என கிருணிகா பிரேமச்சந்திர தனது சட்டத்தரணி ஊடாக உறுதியளித்ததை அடுத்து நீதிமன்றம் அவரை விடுவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்வைக்கப்பட்ட அரசாங்க கொள்கை அறிக்கை ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. ஜனாதிபதியினால் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அரசாங்க கொள்கை அறிக்கை மீதான தீர்மானம் இன்று பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பின்றி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அரசாங்க கொள்கை அறிக்கை மீதான விவாதம் நேற்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரையிலும், இன்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலும் இரண்டு நாள் விவாதமாக நடைபெற்றது. கொழும்பு கொள்ளுப்பட்டி பிரதேசத்தில் உள்ள பிரபல சூதாட்ட விடுதியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சுற்றி வளைப்பில் மதுபான போத்தல்கள் சிக்கியுள்ளன. சுங்கவரி செலுத்தாமல் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட நூறு வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மதுவரி திணைக்கள அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
மதுவரி திணைக்கள அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் இந்த வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட வெளிநாட்டு மதுபான போத்தல்களின் மொத்த பெறுமதி இருபத்தைந்து லட்சம் ரூபாய் என கூறப்படுகின்றது. ஐந்து மாடிகளை கொண்ட இந்த சூதாட்ட விடுதியில் ஒரு மதுபான விற்பனை நிலையத்தை மாத்திரமே நடத்துவதற்கு மதுவரி திணைக்களத்தினால் அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் குறித்த சூதாட்ட விடுதியில் ஒவ்வொரு மாடியிலும் மதுபான விற்பனை நிலையங்கள் காணப்படுவதாக மதுவரி திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். களுத்துறை மொரதுடுவ தெல்கட சந்திக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞன் ஒருவன் உயிரிழந்துள்ளதாக மொரந்துடுவ போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் மொரந்துடுவ பிரதேசத்தைச் சேர்ந்த உதயங்க சில்வா என்ற பதினெட்டு வயதுடைய இளைஞனே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞன் தனது பதினேழு வயது நண்பனுடன் மோட்டார் சைக்கிளில் வீடு நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது வீதியில் பயணித்த டிப்பர் வாகனத்துடன் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது இளைஞன் உயிரிழந்துள்ளதுடன் இளைஞனின் நண்பன் படுகாயமடைந்து களுத்துறை நாகொடை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து இருபத்தைந்து வயதுடைய டிப்பர் வாகனத்தின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளை மருத்துவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அனுராதபுரம் உடமெழுவ போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரே பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகியுள்ளார். துஷ்பிரயோகத்துக்குள்ளான பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி ஸ்ரீ மகாபோதி விகாரையில் கடமையில் ஈடுபட்டிருந்துள்ள நிலையில் அதன் மேற்பார்வையாளராக சந்தேக நபரான உப போலீஸ் பரிசோதகர் செயற்பட்டுள்ளார். இதன்போது உப போலீஸ் பரிசோதகர் பெண் போலீஸ் கான்ஸ்டபிளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். துஷ்பிரயோகத்துக்குள்ளான பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் இது தொடர்பில் அனுராதபுரம் போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு அளித்துள்ளார். இதனை அடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரான உப போலீஸ் பரிசோதகர் கைது செய்யப்பட்டுள்ளார். பூசா சிறைச்சாலையில் போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளால் விசேட சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது சிறைச்சாலை வைத்தியசாலை வளாகம் மற்றும் சிறைச்சாலை வளாகத்தில் மிகவும் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கையடக்க தொலைபேசிகளின் சார்ஜர்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் கையடக்க தொலைபேசிகளின் சார்ஜர்கள் ஐந்தும், டேட்டா கேபிள்கள் எட்டும் மற்றும் லைட்டர்கள் இரண்டும் உள்ளிட்ட பொருட்களே அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்குள் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படும் என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு நீண்டகால வேலை திட்டத்தை தயாரிப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என சங்கத்தின் தவிசாளர் யு கே சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் கூறியதாவது, நாம் நீண்டகால தீர்விற்கு செல்ல வேண்டும். இல்லையென்றால் மீண்டும் மீண்டும் நெருக்கடிக்கு செல்லலாம். பெரும்போக்கு காலத்தில் நெல் கொள்முதல் செய்ய நெல் சந்தைப்படுத்தல் சபை இந்த நெருக்கடியை ஒடுக்க முறையான திட்டத்தை தயாரிக்க வேண்டும். மேலும் அரசாங்கம் குறுகிய கால தீர்வாக வெளிநாடுகளில் இருந்து அரிசியை இறக்குமதி செய்யாவிட்டால் சந்தையில் அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படலாம் என்றார். மேலும் வெள்ளத்தால் சேதமடைந்த நெற்பயிர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு பதிலாக மீண்டும் பயிர்களை நடுவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அனுர அரசாங்கத்தின் கீழ் வரி ஏய்ப்பு செய்த பாரிய நிறுவனம் ஒன்றுக்கு எதிராக அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய ஐந்து புள்ளி ஏழு பில்லியன் ரூபாய் வரி மற்றும் மேலதிக கட்டணங்களை செலுத்த தவறியதன் காரணமாக டபிள்யூ எம் மெண்டிஸ் நிறுவனத்தின் உற்பத்தி உரிமம் பறிக்கப்படவுள்ளது. குறித்த நிறுவனத்தின் மதுபான உற்பத்தி உரிமத்தை நாளை முதல் இடைநிறுத்துமாறு கலால் ஆணையாளர் நாயகம் உத்தரவிட்டுள்ளார். மேலும் மதுபான உற்பத்தி செயல்முறையை நாளை முதல் இடைநிறுத்துமாறும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். வரி மற்றும் கூடுதல் கட்டணம் செலுத்தப்படாவிட்டால் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட அனைத்து கலால் மதுபான உரிமங்களும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் நீட்டிக்கப்படாது என்றும் கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.